Hi friends, good morning. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, இதுவும் ட்ரெண்டிங்கான சாரீ தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய இடத்துல அந்த சாரீ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளுக்கு இன்றைக்கி கம்மி ரேட்டில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் கம்மி ரேட்டில் தான் கொடுக்க போகிறேன். ஸோ இதோட ரேட்டு 360 ருபீஸ், சரிங்களா? 360 ஷிப்பிங் உங்களுக்கு தாங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ரொம்பவும் சூப்பராகவே இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாகவே கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ 360 ஓன்லி. தமிழ்நாடு எந்த ஸ்டேட் எடுத்தாலுமே ஷிப்பிங் உங்களுக்கு தான், ஓகேங்களா? 360 rupees only. So இதில் வந்து நிறைய கலர் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 360 மட்டுமே. பாருங்கள், ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர், இது வந்து pink colour. So rose colour எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. 360 மட்டுமே. ஸோ இது ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி கொண்டு வர முடியாது, அவ்வளோதான். இதோட நான் 3 டைம் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன், எல்லாமே சோல்ட் அவுட். ஸோ ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. 360 ப்ளஸ் ஷிப்பிங். ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இது க்ரீன் கலர். ஸோ எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா அந்த ப்ளவுஸில் டிசைன் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது க்ரீன் கலருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கலர் பாருங்கள், மெரூன் கலரு. அப்படியே ஒரு பட்டு சாரீ லுக்கு கொடுக்குது பாருங்கள். ஃபங்க்ஷன் வேறக்கெல்லாம் கட்டிட்டு போனாவே சூப்பராக இருக்கும். ஸோ நைட் டைமில் ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த சாரீ.
ப்ளவுஸ் பாருங்கள், 360 ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு தான். ஸோ இதுவுமே க்ரீன் தான் பாருங்கள். இது உங்களுக்கு தெரியும், ப்ளூ கலர். ஒரு பட்டு சாரி கட்டின லுக் வரும். ஸோ இதோட ரேட்டு 360 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே க்ரீன் தான். வீடியோ ஏதோ ஷேக் ஆகுது போல இருக்கு. ஸோ பாருங்கள், இது டிம்மான கலர் சரிங்களா? இதுவுமே க்ரீன் தான். ஸோ இந்த சாரியில் வந்து கிராஸ் லைன் போட்டிருக்கும் பாருங்கள். கிராஸ் லைனிங் லைன் லைனாக போட்டிருக்கும். எதுவுமே 360 ருபீஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த லைன் போட்டதுலேயுமே உங்களுக்கு ப்ளூ கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். 360 மட்டுமே. ஷிப்பிங் சார்ஜ் உங்களுது. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். ஸோ இதுவுமே டார்க் க்ரீன் பாருங்கள். ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது. ஸோ ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று லைன் போட்ட மாதிரி, ஒன்று சின்ன சின்னதாக புள்ளி வச்ச மாதிரி ஒரு டிசைன் பாருங்கள், ரெட் கலர். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 360 ஒன்லி. ஸோ ரெண்டு டிசைன் இருக்குது. ஸோ எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாயில் பிரிண்ட் போட்டு புள்ளி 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 வச்சுருக்கு. ஸோ இதில் வந்து லைன் போட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. 360 360 மட்டுமே ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு தான். ஓகேங்களா? Thank you friends. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்னோடய சேனலை.